நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்று செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பத்தாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்கு. கரணன் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. திதி இன்று மாலை ஐந்து முப்பது வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு பதினொன்று வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நாமயோகம் இன்று காலை ஆறு மணி வரை வரியான், பின்பு பரிகம். கரணம் இன்று அதிகாலை ஐந்து நாற்பத்தி மூன்று வரை தைலம், பின்பு மாலை ஐந்து முப்பது வரை கரசை, பின்பு வனிசை. அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு இரண்டு வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை நான்கு பதினொன்று வரை அனுஷம், பின்பு கேட்டை. இன்றைய பண்டிகைகள்: சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம். திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பனுக்கு புஷ்பாங்கி சேவை. இன்று ராமரை வழிபட தொழில் விருத்தி உண்டாகும். இன்றைய நாளின் சிறப்புகள்: உயர் பதவிகள் ஏற்க உகந்த நாள். வியாபார பணிகளை செய்ய ஏற்ற நாள். முக்கிய பிரமுகர்களை சந்திக்க நல்ல நாள். புதிய ஆடை அணிவதற்கு சிறந்த நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். வியாழக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் மற்றவர்கள் போற்றத்தக்க குணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். எதையும் நேர்வழியில் செய்யக்கூடியவர்கள். குறுக்கு வழியில் செல்பவரையும் திருத்தி நல்வழிப்படுத்துவதற்கு பாடுபடுவார்கள். அறநெறியில் விருப்பம் உடையவராக இருப்பார்கள். உண்மை விரும்பிகள். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு மிக்கவர்கள். உற்றார் உறவினர்களுக்கு உதவி புரியும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எந்த துறையில் ஈடுபட்டாலும் முன்னேற்றம் அடைவார்கள். பொறுப்பானவர்களாக இருப்பார்கள். வசதியானவர்களாகவும் புகழ்பெற்றவர்களாகவும் இருப்பார்கள்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். இறைவனுக்கு மாலை போடுவது போல் கனவு வந்தால் லாபகரமான செயலில் ஈடுபடுவீர்கள். நல்ல வளர்ச்சியை அடைவீர்கள். பல பாக்கியங்களை பெற்று உயர்வாக இருப்பீர்கள் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லவும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதில் சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றங்கள் உண்டாகும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பொன் பொருளில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் வரவுகள் மேம்படும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரில் இருந்து சுப செய்தி கிடைக்கும். தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். நண்பர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். திடீர் பயணங்களால் ஒருவித சோர்வு உண்டாகும். பிறமொழி பேசும் மக்களிடம் கவனமாக இருக்கவும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கடகராசி நேயர்களே, இன்று நீங்கள் பணிபுரியும் இடத்தில் பொறுமையுடன் இருக்க வேண்டும். ஆடம்பர விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் அனுகூலம் உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழல் ஏற்படும். சிந்தனையின் போக்கில் தெளிவு கிடைக்கும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் வழியில் அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோகத்தில் அனுகூலமான சூழல் அமையும். உறவுகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் அனுகூலமான சூழல் ஏற்படும். அரசு செயல்களில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். தடங்களை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாக அமையும். வெளியூர் பயணங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். உறவுகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் அனுகூலமான சூழல் உண்டாகும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் உதவியாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம்.
துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களின் பழைய பிரச்சனைகளால் அலைச்சல்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் ஆலோசனை வேண்டும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகக்கூடும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். சக ஊழியர்களிடம் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் அனுசரித்து செல்லவும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. விருச்சிகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். குடும்பத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். புதிய நபர்களால் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். வித்தியாசமான கற்பனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். புதிய விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். தம்பதிகளுக்குள் புரிதல் அதிகரிக்கும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வர்த்தக வியாபாரத்தில் பொறுமையை வேண்டும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். நண்பர்களின் உதவியால் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்களால் மாற்றம் உண்டாகும். நுட்பமான விஷயங்களை எளிதாக புரிந்து செயல்படுவீர்கள். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் செயல்களில் தடைப்பட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் மாற்றமான சூழல் அமையும். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த கடன் உதவிகள் சாதகமாக அமையும். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் கருத்து வேறுபாடுகள் மறையும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் உதவி கிடைக்க பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. செயல்களில் ஆர்வம் உண்டாகும். பொன்பொருள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வருமான வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம்.
மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தொழில் வழி கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். சகோதர உறவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படவும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் ஓரளவு குறையும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.